ஹாய் ஹலோ வணக்கம் நான் உங்கள் அக்கு டாக்டர் ரேவதி கார்த்திக் இன்றைக்கி ஒரு எமர்ஜென்சி அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் எது ரிலேட்டட் அப்படின்னு சொன்னால் ரெகார்டிங் வீசிங் மூச்சு திணறல் மூச்சு திணறல் வரும்போது நீங்கள் என்ன அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை ப்ரெஷர் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஸோ பாருங்கள் இந்த கை கட்டவர்களுடைய நகத்து ஓரம் அதாவது இந்த நகம் ஆரம்பிக்க கூடிய ஒரு இடத்துல நகம் ஆரம்பிக்க கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த புள்ளி தான் வந்துட்டு உங்களுக்கு மூச்சு திணறல் வரக்கூடிய பிரச்சனையை வந்துட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணக்கூடிய அக்குப்பஞ்ச புள்ளி ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போறீங்க இல்ல ஏதோ ஆல்ரெடி உங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கு மூச்சு திடீர்னு திணற ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் போது நீங்க இந்த புள்ளிய நீங்க ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டா என்ன ஆகிடும் உங்களுக்கு அந்த மூச்சுத்திணல் நிற்கும் ஸோ பேனாவின் கூர்மை ஒரு வாலின் கூர்மையை விட பெருது அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அதான் இப்ப நான் உங்களுக்கு ரியலா உங்களுக்கு நான் காட்ட போறேன் அதாவது இந்த பேனாவோட டிப் இருக்கு இல்லையா அந்த பேனாவோட தான் நீங்க வச்சு இப்படி நீங்க குத்த போறீங்க அதாவது பாருங்க இந்த இதை வந்துட்டு நல்லா இப்படி ஆழமா பெண்ணோட டிப்ல நீங்க குத்துனீங்கன்னா இந்த எமர்ஜென்சி பாயிண்ட் இம்மிடியேட்டா ஆக்டிவேட் ஆயிடும் சரிங்களா ஸோ அதுக்கு தான் எங்கே போனாலும் இந்த பேனாவை எடுத்துகிட்டு போறதுக்கு மறக்காதீங்க மறக்காதீங்கன்னு சொல்றது சரிங்களா நாட் ஓன்லி இந்த இந்த ஒரு பாயிண்ட் மூச்சு திணறல் இன்னும் இந்த நகத்துல உள்ள அத்தனை பாயிண்ட்ஸுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எல்லா நகத்து உரமும் நான் புள்ளி வச்சிருக்கிற அத்தனை புள்ளியுமே எமர்ஜென்சி பாயிண்ட் தான் அப்போது நகக்கண்ணில் நீங்கள் ரேண்டமாக நீங்கள் சும்மா பேனாவை வச்சு குத்திக்கிட்டு இருந்தீங்கன்னாவே போதும் உங்களுக்கு எந்த ஆபத்துமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சரிங்களா அது இட் மேபி ஒரு நரம்பு பிரச்சனையா இருந்தாலும் மேபி அது பேரலைசிஸ்க்கு போகுதுனாலும் ஒரு ஹார்ட் அட்டாக்கு போகுதுனாலோ இல்ல என்ன ஈவன் மோஷன் வந்து பிளீடிங் ஆகி அது ஒரு எமர்ஜென்சிக்கு போறதுனாலோ இல்ல என்ன பிரச்சனை வந்தாலும் சரி நீங்க இந்த நெகத்து ஓரத்துல நான் புள்ளி வச்சிருக்க இந்த புள்ளிகளை ஜஸ்ட் இந்த டிப்ல வந்து அழுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னாவே போதும் டெஃபனட்டா அந்த பிரச்சனை நமக்கு கிளியர் ஆகும் ஸோ இந்த பேனாவும் நம்மளுடைய விரல்களும் போதும் நம்மளோட உயிரை காப்பாற்ற முடியும் என்னங்க அதிசயமா இருக்கா அதுதாங்க உண்மை சரிங்களா இந்த சுண்டு விரல்ல நகத்து ஓரம் உள்புற ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த புள்ளி ஹார்ட் அட்டாக்கை கிளியர் பண்ணக்கூடியது ஈவன் ஹார்ட் அட்டாக் வரும்போது நெஞ்சு வலிக்குதுங்கும் போது இந்த புள்ளிய நீங்க ஆழமா அந்த பெண்ணோட டிப்புல வச்சு நீங்க அழுத்தினீங்கனாலும் சரி நீங்க பெண்ணுடைய பேக் சைடில் பேக் ஆஃப் த பெண் ஓகேங்களா பேக் சைட் ஆஃப் ஸோ இதை நீங்கள் அழுத்தினீங்கனாலும் சரி இதில் வச்சு அழுத்தினீங்கனாலும் சரி பட் ரொம்ப எமர்ஜென்சிங்கும் போது டிப்பில் அழுத்தணும் கொஞ்சம் தான் ஒரு படபடப்பு இருக்குது ஒரு லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னா பேக் ஆஃப் த பென் ஸோ இதை வச்சு அழுத்தணும் ஓகேங்களா ஸோ திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அதே மாதிரி இந்த நகத்து மோதிர விரலோடைய கார்னர் அந்த கார்னரில் நான் வச்சிருக்க புள்ளி அந்த புள்ளியில் நீங்கள் அழுத்தும் போது பேரலைசர் அட்டாக் கூட நம்மளால தடுக்க முடியும் ஓகேங்களா அந்த அளவுக்கு